நான் வீடியோ காலில் வராது.
இதுதான் எட்டையபுரம் அரண்மனை போகிற வழி.
நான் எட்டையாபுரத்துக்கு வந்திருக்கேன் ஒரு வேலையா. ம் நான் எட்டையாபுரத்துக்கு வரணும், ஒரு வேலையாக வந்திருக்கோம்.
அந்த காலத்தில் இந்த பகுதி எவ்வளோ பரபரப்பாக இருக்கும் அப்படிங்கிறத
சரி, நீங்கள் வாங்க, கூப்பிடுங்க அப்புறம். ஆ சரி, ஓகேண்ணே. சரி, ஓகே. ஆ
கற்பனை பண்ணி பாருங்கள். இப்போ இப்படி இருக்குது. பாரதியார் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம்தான்.
இப்போ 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 விழா விழா எடுக்காங்கண்ணே.
இங்கிட்டெல்லாம் வீடுகள் இருந்திருக்கும், அதெல்லாம் இடிச்சிருந்துருப்பாங்க இல்லையா?
அந்த அரண்மனை பாருங்கண்ணே.
ஆ, இங்கே பாருங்கள், இது வந்து அரண்மனையோட சுவர் ஆரம்பிக்குது இங்கேருந்து.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எட்டையாபுரம்
அந்த காலத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. இந்த பாகுபலி படம் பார்த்த மாதிரி உங்களுக்கு கற்பனை பண்ணி பார்த்துங்க.
எட்டப்ப ராஜாவோட அரண்மனையை பார்க்க போயிருக்கோம். இப்போ இதுதான் இதுதான் எட்டப்ப ராஜா அரண்மனைக்கு போகிற வழி. இது பிரிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் இப்போ பிரிச்சுட்டு இருக்காங்க.
இதெல்லாம் கோட்டைக்கு போகிறதுக்கு முன்னுக்கிட்டி உள்ள சில கட்டடங்கள்.
இது அங்கே இருக்குது. இது வந்து பழைய கட்டடம்.
இதெல்லாம் பழைய கட்டடம். இதோட பர்பஸ் என்னங்கிறது தெரியல. இங்கே பாருங்கள், அந்த கால கட்டட முறை எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளே ஏதாவது நாய் கிடக்க சவுண்டு இருக்கு. நாய் ஏதாவது குட்டி போட்டுருந்துச்சுன்னா வந்து கடிச்சிடும். இந்த இருக்கு நாய் தான். இந்த கல் பாருங்கள், எப்படி கல் வச்சு செங்கலே ஒரு தினுசாக இருக்குது. எல்லாமே சிதிலம் அடைஞ்சிருச்சு. அரண்மனை சுவர். இப்போ இந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து கட்டியிருக்காங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி வரும்போது இப்படி இல்லை, ஆனால் இப்போ எடுத்து கட்டியிருக்காங்க. இந்த பாருங்கள், இது வந்து பழைய கட்டடம். அது இதை எடுத்து கட்டியிருக்காங்கண்ணே.
அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது, இதுக்கு பின்புறம் ஒரு வழி இருக்குது.
கிட்டத்தட்ட இது ஒரு நாலு வழி இருக்குது.
இந்த நாலு பேரும் வந்து
இந்த இடத்துல ரொம்ப பேர் அந்த காலத்தில் நின்று இருந்திருப்பாங்க. மன்னர் இங்கேருந்து இந்த இடத்துலேருந்து வந்திருப்பார்.
அண்ணே, இது புது பில்டிங், இதானே பழசு?
இதுதான் பழசான். இது புது பில்டிங்கு, இது பழைய பில்டிங்கு தான்.
ஆமாம், இதான் புதுசாக.
இங்கே பாருங்கள், சில வருடங்களுக்கு முன்னாடி வரும்போது இந்த பெயிண்ட் கூட அடிக்கலை. கட்டடம் பழசு தான், பெயிண்ட் அடிக்கலை. இப்போ வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஜன்னல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளே ஏதோ ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே ஒரு பாதை இருக்குது, இப்படி போகிறது. எல்லாமே இடிஞ்சு விழுந்துருச்சு. இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னே தெரில, இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு தெரில. ஏதாவது ஒரு கைடு இருந்து சொன்னால் தான் உண்டு. இது என்ட்ரன்ஸ் மாதிரி தெரியுது, ஏதோ ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி தெரியுது. கீழே ஏதாவது பூச்சி பட்ட கிடக்கூடாது, பயமாக இருக்குது. இங்கே பாருங்க, இதுக்குள்ளே என்ன இருக்குது ஒன்றும் தெரியல. இந்த இதெல்லாம் கதவு எப்போ போட்டாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக இது ரொம்ப வருடத்துக்கு முன்னாடி உள்ள மாதிரி தான் தெரியுது. இந்த மாடல்லாம் பார்க்கும்போது. செங்கல் பாருங்கள், சுண்ணாம்பு யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க.
இது வந்து அகழின்னு நினைக்கிறேன். சுற்றி தண்ணியை நிரப்புனாங்களா இல்லை எதுக்காக இந்த மாதிரி கிடங்கு மாதிரி விட்டுருக்காங்கங்கிறது தெரியல. இந்த செங்கலையே வந்து ரவுண்டாக சர்க்கிளாக வந்து கட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ வரலாற்றில் எவ்வளோ பெரிய நிகழ்வுகள், எவ்வளவு நல்லது கெட்டதுகளை பார்த்துருக்கோம். நம்மளுடைய வாழ்நாள் வந்து எவ்வளோ குறுகியது அப்படிங்கிறது இந்த மாதிரி பழைய கால கட்டடங்கள் வந்து நமக்கு உணர்த்துது. எவ்வளோ பேர் வாழ்ந்திருப்பாங்க, எவ்வளோ பேர் போயிருப்பாங்க. காலத்தின் முன்னாடி நம்மளோட வாழ்நாளுங்கிறது ரொம்ப ரொம்ப குறுகியது. இங்க பாருங்க, எல்லாமே நிலைத்திருக்கும் அப்படிங்கிறதுனால தான் எல்லோரும் ஒரு ஒரு கட்டடம், இந்த மாதிரி கட்டடத்தை அந்த காலத்து மன்னர்கள்லாம் கட்டுறாங்க. கால காலத்துக்கும் நிலைத்து நிற்கணுங்கிறது தான். ஆனால் அப்படி இல்லாமல் நிற்கிது. அங்கே வரைக்கும் போகுது பாருங்கள். இது ஒரு வழிங்க. அதுக்கு உள்ளே நம்ம வந்து போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இது வந்து மெயினான பாதையாக இருக்கும் போல். அங்கேருந்து எல்லாம் வந் வர்ற இடமா இருக்கும். அது என்ட்ரன்ஸு. இங்கெல்லாம் வந்து செக்யூரிட்டிக்காக ஆள் இருப்பாங்களா? நம்மளாக கற்பனை பண்ணிக்கிட வேண்டியதான். இது வந்து முகப்பு வாயில் மாதிரி தெரியுது. இது ஒரு மெயின் வழி. இங்கே பக்கத்தில் வர முன்னாடி இது வந்து செக்யூரிட்டிக்காக இருக்கிறதா அப்படின்னு யோசிச்சுக்க வேண்டியதான். இந்த நொடி மட்டும்தான் நமக்கு சொந்தம்.
அதை பற்றிலாம் அதான் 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 பழைய பேலஸ் என்ன.
ஆ அங்கே வரைக்கும் போகுதுப்பா.
அது அப்படியே இருக்கா, சுற்றி வரலாம்.
அதுக்குள்ளே போக முடியாதுண்ணே.
போக முடியாது, போக முடியாது.
ஆ
இங்கேருந்து இங்கே வரைக்கும் இருக்கு பேலஸ் என்ன, பழைய பேலஸ்.
ஆமாம், இவங்க அந்த காலத்தில் யூஸ் பண்ண வெப்பன்ஸ் எல்லாமே அங்கே உள்ளே இருக்கும்ல.
உள்ளே விட மாட்டாங்க.
ஆ
இது வந்து வந்து அந்த அவங்க வந்து ஆவண பொறுப்பில் பிரைவேட்டை தான் அவங்க தான் வச்சுருக்காங்க.
ஓ, அவங்க ஃபேமிலிக்காரங்க தான் வச்சுருக்காங்கண்ணே.
ஃபேமிலிக்காரெல்லாம் வச்சுருக்காங்க.
முன்னாடி இந்த புது பில்டிங் கட்டின இடத்துலையும் பில்டிங் இருந்துச்சு தம்பி.
ஆ இருந்துச்சு இல்லை?
ஆமாம், நான் வந்திருக்கேன்ல.
அப்படியா?
ஆமாம், இப்போ தான் அதை ஃபுல்லாத்தையும் எடுத்துகிட்டு புது பில்டிங் மாதிரி கட்டியிருக்காங்க.
புதுசாக கட்டிருக்காங்க தானே?
ஆமாம்.
பல இடங்கள் இருக்குது பாருங்க. மெயினான சிட்டிக்குள்ள இங்கே சொத்து நிறையா கிடக்குண்ணே.
ஆஹா.
பெரிய பெரிய.